ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் ஆறு வசனம் பதினாறு. பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றார். இந்த பகுதி சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரிந்திருக்காது. ஷார்ட்டாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ரெண்டு தேசம் இருக்குது. சீரியா தேசத்தார் வந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக போர் செய்யணும் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்தை இஸ்ரவேல் தேசத்துல இருக்கிற ஒரு தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ராஜாவிடத்துல அறிவிக்கிறாங்க. ஏன்னா அவங்க தீர்க்கதரிசியா இருக்கிறதுனால கடவுள் அவங்களுக்கு மறைப்பொருட்களை வெளிப்படுத்துறாங்க. இதனால இஸ்ரவேல் தேசம் காக்கப்பட்டு வருகிறது. ஸோ சீரியா தேசத்தின் ராஜா வந்து இதனால குழம்பி போய் நம்ம பள்ளி அறையில பேசுறத அவங்களுக்கு யார் சொல்றாங்க, யார் இங்க உளவாளியா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த தீர்க்கதரிசியை குறித்து அவர்களுக்கு சொல்லப்படுது. உடனே சீரியா ராஜா என்ன பண்றாங்கன்னா, அந்த தீர்க்கதரிசியை உடனே பிடித்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்புறாங்க. எலிசா தீர்க்கதரிசியுடைய வேலைக்காரர் அதிகாலையிலே எழுந்து வெளியே புறப்படுறாங்க. அப்போதுதான் ரதங்களையும் இராணுவங்களையும் குதிரைகளையும் அவங்கள சுற்றிலும் இருக்க பார்க்குறாங்க. இதனால அந்த வேலைக்காரர் தன்னுடைய தீர்க்கதரிசியின் இடத்துல போய் அவங்க கண்டவைகளை அறிவிக்கிறாங்க. அப்போ அந்த தீர்க்கதரிசி சொல்லுகிற வார்த்தை தான், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். இந்த வார்த்தையை தான் அப்பா இன்னைக்கு நம்மளோடு பேசுறாங்க. அண்ட் கீழே அந்த தீர்க்கதரிசி பார்த்தவைகளை தன்னுடைய வேலைக்காரரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட என் வேலைக்காரருடைய கண்களை திறந்தருளுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த வேலைக்காரருடைய கண்கள் திறக்கப்படுது. பதினேழாவது வசனம் கடைசி பகுதியில் நம்ம பார்க்கும்போது, இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினி மயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான்.
இன்னைக்கு
கூட ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல பயத்தோட இருக்கிறீங்க. ஏதோ ஒரு மனிதர்களின் நிமித்தம் உங்களுக்குள்ள ஒரு பயம் காணப்படுது. தீர்க்கதரிசியாக எலிசாவையுடைய வேலைக்காரர் சிலவைகளை பார்த்ததுனால அவங்களுக்குள்ள ஒரு பயம் வருது. சிலவைகளை பார்க்கறதுனால பார்த்ததுனால சில ஃபோன் கால்ஸ், சில விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டதுனால ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்குள்ள ஒரு கலக்கம், ஒரு பயம், ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. பயப்படாதே, நீ பயப்படுறத நான் விரும்பலை அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாங்க. நீ ஏன் பயப்படணும்னு ஏசப்பா கேட்குறாங்க. எதுக்கு பயப்படுற, நான் இருக்கிறேன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. பயப்படாதேங்க. அதோட ஏசப்பா முடிக்கல, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றாங்க. அதே போல அவங்கள சுற்றிலும், எலிசாவை சுற்றிலும் அக்கினி மயமான குதிரைகள், ரதங்கள் அந்த மலையை சுற்றிலும் நிறைந்திருக்கிறத கண்டாங்க.
அவங்க
உங்க சூழ்நிலையை பார்க்கிலும் இயேசு பெரியவர். நீங்க சந்திக்கிற பிரச்சனைகளை காட்டிலும் இயேசு பெரியவர். நீங்க கடந்து போகிற அந்த கடினமான சூழ்நிலைகளை காட்டிலும் இயேசு பெரியவர். நீங்க சந்திக்கிற அந்த மனிதனை காட்டிலும் இயேசு பெரியவர். உங்களுக்கு வருகிற கால்ஸ் த்ரெட்டனிங் பண்றாங்க, உங்களை அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், உங்களுடைய கா உங்களுடைய இதெல்லாம் அபகரிச்சு வச்சிருக்கிறாங்க. சில அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இல்லை சில அதிகாரத்தில் உள்ளவர்களாக இருக்கட்டும், உங்களை மிரட்டுறாங்க, உங்களுக்கு விரோதமாக என்னெல்லாமோ பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு விரோதமாக எதுவுமே செய்ய முடியல. உங்கள் நீங்கள் செஞ்சாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறாங்க, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் உங்களோடு இருக்கிறவர்கள் அதிகம். உங்களை சுற்றிலும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றை சுற்றிலும் கர்த்தர் அக்கினி மயமான குதிரைகளையும் ரதங்களாலும் நிறைத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே ஏசப்பான்னு உங்களையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் அப்படியே சரண்டர் பண்ணுங்க, மறைத்து கொள்ளுங்கப்பா. உம்முடைய அக்னி மயமான குதிரைகள் ரதங்கள் எங்களை சுற்றிலும் மறைவாக நிறைந்திருக்கட்டும்னு சொல்லுங்க. உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது, யாராலையும் உங்களை தொட முடியாது, உங்க நிழலை கூட ஒருவராலையும் தொட முடியாது. பயத்தை எல்லாம் தூக்கி போட்டுருங்க. இன்னைக்கு நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை, கர்த்தர் எனக்கு பயத்தின் ஆவியை தரல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை தந்திருக்கிறார். இந்த பிரச்சனையை பார்த்து இதை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். இவ்வளோ நாள் நான் பயப்பட்டேன், என்னெல்லாமோ ட்ரை பண்ணேன், எதுவுமே ஆகலை. ஆனால் என் அப்பா எனக்கு வாக்கு கொடுத்துட்டாங்க, அதனால என்னையும் எனக்குண்டான எல்லாவற்றையும் அப்பாவுடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுத்துட்டேன். எங்களை சுற்றிலும் அக்கினி மயமான குதிரைகள் ரதங்களால் நிறைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றும் எங்களை சேதப்படுத்தாதுன்னு சொல்லுங்க. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. எல்லாவற்றை காட்டிலும் இயேசு பெரியவர்னு சொல்லுங்க. நீங்க எந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றீங்க, உங்க சூழ்நிலையை பார்த்து சொல்லுங்க, இதை காட்டிலும் என் இயேசு பெரியவர். எனக்காக என் அப்பா நிற்கிறாங்க, எனக்காக என் அப்பா யுத்தம் செய்வாங்கன்னு சொல்லுங்க. உங்களோடு இருக்கிறவர்கள் அதிகம். ஆமென். Have a blessed day. God bless you.